அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருப்பது கமலஹாசன் மற்றும் சிம்புவினுடைய நடிப்பிலே வெளிவந்திருக்கின்ற தக் லைஃப் திரைப்படமானது உலகளவில் எட்டாவது நாளில் எவ்வளவு தொகையினை வசூல் செய்திருக்கின்றது என்பது தொடர்பாகவும், அதே போன்று எட்டு நாளும் சேர்த்தவாறு ஒவ்வொரு ஒவ்வொரு பகுதிகளிலே எவ்வளவு தொகையினை வசூல் செய்திருக்கின்றது என்பது தொடர்பாகவும் மற்றும் இந்த திரைப்படத்தினுடைய வெற்றி தோல்வி தொடர்பான விடயங்களையும் நாம் முழுமையாக பார்க்கக்கூடியதாக காணப்படும். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் தக் லைஃப் திரைப்படமானது எட்டாவது நாளிலே தமிழ்நாட்டில் ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாயினையும் எட்டு நாள் சேர்த்தவாறு நாற்பத்தொரு கோடியே தொண்ணூத்தைந்து லட்சம் ரூபாயினை வசூல் செய்திருக்கின்றது. கேரளாவிலே எட்டாவது நாளில் பத்து லட்சம் ரூபாயினையும் எட்டு நாளில் சேர்த்தவாறு மூணு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சம் ரூபாயினை வசூல் செய்திருக்கின்றது. ஆந்திரா மற்றும் தெலுங்கானா பகுதிகளிலே எட்டாவது நாளில் முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாயினையும் எட்டு நாளும் சேர்த்தவாறு ஆறு கோடியே முப்பத்தைந்து லட்சம் ரூபாயினை வசூல் செய்திருக்கின்றது. வட இந்தியாவிலே எட்டாவது நாளில் பத்து லட்சம் ரூபாயினையும் எட்டு நாளும் சேர்த்தவாறு மூணு கோடியே எழுபத்தெட்டு லட்சம் ரூபாயினை வசூல் செய்திருக்கின்றது. இந்திய அளவில் தக் லைஃப் திரைப்படமானது எட்டாவது நாளில் ஒரு கோடியே எண்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாயினையும் எட்டு நாளும் சேர்த்தவாறு ஐம்பத்தைந்து கோடியே ஐம்பத்தேழு லட்சம் ரூபாயினை வசூல் செய்திருக்கின்றது. வெளிநாடுகளிலே எட்டாவது நாளில் ஐம்பது லட்சம் ரூபாயினையும் எட்டு நாளும் சேர்த்தவாறு முப்பத்தெட்டு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாயினை வசூல் செய்திருக்கின்றது. உலகளவில் தக் லைஃப் திரைப்படமானது எட்டாவது நாளில் இரண்டு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாயினையும் எட்டு நாளும் சேர்த்தவாறு தொண்ணூற்றி மூணு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாயினை வசூல் செய்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் ஷேராக இதுவரை ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. ஆனால் தியேட்ரிக்கல் ரைட்ஸானது நூற்றி முப்பத்தி நான்கு கோடியாக இருப்பதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் இன்னும் எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாயினை ஷேராக பெறுகின்ற சந்தர்ப்பத்தில் தான் இந்த திரைப்படமானது தோல்வியிலிருந்து விலகி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் காணப்பட்டது. இன்னும் எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாயினை ஷேராக பெற வேண்டுமாயின் உலக அளவில் இன்னும் நூற்றி நாற்பத்தி ஏழு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாயினை வசூல் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் காணப்பட்டது. எனவே அதற்குரிய வாய்ப்புகள் இல்லை என்பதன் அடிப்படையில் எவ்வாறு பார்த்தாலும் அறுபத்தைந்து கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட தொகையினை நஷ்டமாக கொடுத்து ஒரு படுதோல்வி அடைந்த திரைப்படமாக அமைந்து கொள்ளப் போகின்றது என்பதுதான் எமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்ற தகவலாக காணப்பட்டது. இது தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். மற்றும் வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.